அபர்ணா ஆட்டுப்பண்ணை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா விற்பனை பதிவு. இதில் உள்ள ஆடுகள் அனைத்தும் விற்பனைக்கு உள்ளது. இந்த கிடாயின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 6 பல் கிடாயி. இதில் உள்ள ஆடுகள் அனைத்துமே எல்லா ஆடுமே சென ஆடுகள் தான். எல்லாமே நிறச்சன ஆடுகளாக தான் இருக்குது. இந்த பார்த்துக்கோங்க, எல்லாமே நல்லா புளியம் போடுற ஆடு, நல்ல விளார் கொம்பு கிடாயை பாருங்கள். இந்த ஆடெல்லாம் நிற செனை, இன்னும் 10 நாளில் ஈன்றோம். வா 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 பாருங்கள், எல்லாமே குறால் பருவம் தான். சரி வா. ஹே ஹே. இதில் உள்ள ஆடுகள்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே விற்பனைக்குள்ள ஆடுகள் தான். யாருக்கு ஆடு குட்டி தேவைப்பட்டாலும் என் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. என் நம்பருங்க 9944823270. இதுதான் என் நம்பரு. ஆடு இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகில் கரிசல் குளம். ஆடுகளை பாருங்கள், எல்லாமே கலர் கலரான ஆடுகள் தான். மொத்த எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா 47 ஆடு கிடக்கு. மொத்த எண்ணிக்கை 47 ஆடு கிடக்கு. 47இல் ஒரு ஆட்டுக்கு மட்டும்தான் 2 மாதிரி இருக்குது. பாக்கி ஆடு எல்லாமே சென ஆடுகள் தான். ஆடுகளை பாருங்கள், மஞ்சள் கிஞ்சன்ட்டு எதனாலும் நல்லா மேயும். எல்லாமே நல்லா நிறைய சென ஆடுகள் தான். பா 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 எல்லாம் மேய்ஞ்சி வீட்டுக்கு கிளம்புது. இந்த பாருங்க, ஆடை பாருங்க, மடு வச்சிருச்சு. இன்னும் 20 நாளில் ஈன்றும். ஆடுகள் ஃபுல்லாகவே நல்லா பெரிய பெரிய ஆடுகள், உயர்ந்தரமான ஆடுகள். பா பா. இந்த இதெல்லாம் நிற செனை, வயிறு முட்டை செனை. இந்த ஆட்டுக்கு வந்து 2 குட்டி கிடக்கு. பா அப்படியா. வா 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 வா. எல்லாமே மேட்சில் உள்ள ஆடுகள் தான். ஆடுகளை பாருங்கள், ஃபுல்லாக கலர் கலரான ஆடுகள் தான். எல்லா கலர்லேயும் கிடக்கு. இந்த பாருங்கள், ஆடுகளை பாருங்கள், ஃபுல்லாகவே நல்ல கலர் வெட்டு, நல்ல சென ஆடுகள்.
இது இருக்கும் இடம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகில் கரிசல் குளம். யாருக்கும் ஆடு குட்டி தேவைப்பட்டால் என் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா குறிப்பு செம்பரி ஆட்டில் மேய்ஞ்ச ஆடுங்க. அதனால் தனி மேய்ச்சலுக்கு கொஞ்சம் களையுது. 2 நாள் போனால் சரியாக வரும். குட்டி வளர்ப்பு பாருங்கள், தலையத்து குறால் தான். குட்டி வளர்ப்பு எப்படி வளர்த்துருக்குன்னு பாருங்கள். குட்டி வளர்ப்புலாம் மெயினாக இருக்கும். யாருக்கும் ஆடு குட்டி தேவைப்பட்டால் என் நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. என் நம்பரு 9944823270. இதுதான் என் நம்பரு. எல்லாமே நல்லா செடி மிதிக்கக்கூடிய ஆடுக தான். ஆடுகளை பாருங்கள், எந்த ஆடுனாலும் குறைஞ்ச ஆடு கிடையாது. எல்லாமே நல்லா செடி மிதிக்கக்கூடிய ஆடுக தான். எத்தனை பெரிய மஞ்சள் இருந்தாலும் வளைச்சிரும். இந்த ஆடெல்லாம் பாருங்கள், சரியான ஆடுக. எந்த ஆடும் குறைஞ்ச ஆடுகள் இல்லை, எல்லாமே மெயினான ஆடுக.